காலை வணக்கம். அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர், இயேசு தோளின் மேல் சுமக்கின்றவர். ஆமாங்க, ஒரு தாய்க்கு கை கால்கள் சரியாக செயல்படாத ஒரு மகன் இருந்தானா. அந்த மகனுக்கு தேவையான எல்லாவற்றையுமே அந்த தாய் செய்து கொண்டிருந்தாங்களாம். அந்த மகனும் அந்த தாயை தான் எல்லாத்துக்கும் டிபெண்ட் பண்ணி கொண்டிருந்தானா. ஒரு நாள் அந்த தாய் தன்னுடைய மகன் ஒருத்தரை டிபெண்ட் பண்ணியே வாழக்கூடாது, தானாக சில காரியங்களை செய்ய பழகி கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த மகனிடம் எதையும் சொல்லாம சில உதவிகளை செய்வதை தவிர்த்தாங்களாம். ஒரு நாள் அப்படிதான் அந்த மகன் அறைக்குள்ளிருந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண தன்னுடைய தாயை அழைத்து கொண்டே இருந்தானா. அந்த தாய் அவனுக்கு வேண்டிய ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அறையை பூட்டிட்டு போயிட்டாங்களாங்க. அந்த மகனுக்கு ஒன்றுமே புரியலையா. ஏன் நம்ம அம்மா இப்படி இருக்காங்க, என்னை கண்டும் காணாதது போல இருக்கிறாங்களே, எங்க அம்மாக்கு என் மேல இருந்த அன்பு மாறி போனதா, எங்க அம்மாக்கு என்ன பிடிக்கலையா, இப்படி அமைதியாவே இருக்கிறாங்களே என்று சொல்லி அந்த மகன் வேதனைப்பட்டானா, கஷ்டப்பட்டானா. ஆனா எப்படியோ கஷ்டப்பட்டு தன்னுடைய ட்ரெஸ்ஸை அவனே சேஞ்ச் பண்ண பழகி கொண்டானாங்க. இப்படி ஒவ்வொரு காரியமா தானாகவே செய்ய பழகி கொண்டானா. ஒரு நாள் அந்த மகன் ஒரு காரியத்தை நோட்டீஸ் பண்ணானா. ஏதோ ஒரு வேலையை தானே செய்ய பழகி கொண்டிருக்கும் பொழுது ஒரு அறையிலிருந்து அழுகிற சத்தம் கேட்டதாம். பொறுமையா அந்த அறையை எட்டி பார்த்தானாங்க. அந்த தாய் தன்னுடைய மகனுக்காக முழங்கால நின்னு அழுது ஜெபித்து கொண்டிருந்தாங்களாம். ஆமாங்க, இந்த மகன் நினைத்து கொண்டா தன்னுடைய தாய் கண்டும் காணாதது போல இருக்காங்க, அவங்க அமைதியா இருக்கிறதுனால அவங்க மாறிட்டாங்க, அவங்களுடைய அன்பு மாறி போனதுன்னு நினைச்சான். ஆனா இப்பதான் அவனுக்கு புரிந்தது, ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒருத்தர் டிபெண்ட் பண்ணாம இப்போ இண்டிபெண்டா அவனாகவே நிறைய காரியங்களை செய்யும்படி தன்னுடைய தாய் அவனை ட்ரெயின் பண்ணியிருக்கிறாங்க. அவன் ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு கடினமான பாதையினூடாய் அவனை நடத்தி கொண்டு போயிருக்கிறாங்கன்றத புரிந்து கொண்டானாங்க. அவனுடைய தாய்க்கு கண்ணீர் மல்க நன்றி சொன்னானா. ஆமாங்க, இந்த காலை வேளையில நீங்களும் ஏதோ ஒரு கடினமான பாதையினூடாய் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்கல்ல. கர்த்தர் என்னை கண்டும் காணாதவர் போல இருக்கிறாரே, அமைதியாவே இருக்கிறாரே, அவருடைய அன்பு மாறி போனதா, என்னை மறந்து போயிட்டாரான்னு அநேக காரியங்களை யோசித்து கொண்டிருக்கிறீங்கல்ல.
யோபு 23ஆம் அதிகாரம் 8, 9, 10ஆம் வசனத்துல யோபு சொல்றாரு, இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன். இடது புறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலது புறத்தில் நான் அவரை காணாதபடிக்கு ஒளிந்திருக்கிறார். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று. ஆமாங்க, சோர்ந்து போகாதீங்க. நீங்க கடந்து போகிற கடினமான பாதையை கர்த்தர் அறிவார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. ஏதோ ஒரு பெரிய ஆசிர்வாதத்திற்காக அவர் உங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம். தைரியமா இருங்க. அந்த நம்பிக்கையோட சந்தோஷமா இந்த வாரத்தை துவங்குங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, உம்முடைய பிள்ளைகள் கடந்து போகிற கடினமான பாதையை கர்த்தர் நீர் அறிவீர் ஆண்டவரே. ஏதோ ஒரு நன்மைக்காக, ஆசீர்வாதத்திற்காக உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா நீங்க ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு இருக்கிறீங்கன்னு ஆண்டவரே நாங்கள் விசுவாசிக்கிறோம் ராஜா. அப்பா, யோபு சொல்வதை போல நான் போகிற வழியை கர்த்தர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொன்னது போல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கென்று நீர் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை, நன்மையை ஏற்ற காலத்துல நீர் அவர்களுக்கு தருவீர் ஆண்டவரே. நாங்கள் நம்புகிறோம் சுவாமி, விசுவாசிக்கிறோம். நீர் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக நன்றி. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.